ஓய், இந்த பேயில போனே காட்டில இருக்கு நீங்க. சி, இப்ப அவனை பேசுனாலே எனக்கு கோவம் தான் வருது. அவனையே காட்டில இருக்கு நீங்க.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
விஜய் சார், எனக்கு விஜய் சாரை பார்க்கணும்னு எனக்கு ஆசையாக தான் இருக்கு.
ஓகே.
போய் பார்த்து என்னைக்கும் சந்திப்பு வாக்கி கிடைக்கும், அன்னைக்கு இன்ஸ்டாவில் வீடியோ போடுவேன்ட்டு இருக்கேன்.
கட்சியில ஜாயின் பண்ண போறதா சொல்றாங்க.
நம்ம ஜாயின் பண்ண தப்பு இல்லையே.
உங்க தொகுதியோட வேட்பாளரா நீங்க நிக்கணும் அப்படின்னு விஜய் சார் சொன்னாங்கன்னா நிப்பீங்களா?
நான் ஏன் தொகுதியில்
ஆ. ஆ. நேத்தி மாநாட்டுல பேசுனதை பாத்தீங்களா? விஜய் சார் பேசுனதை?
என்னென்ன சேர் வரச்சில சேர் தப்பு பண்ணல, சேர் ஒன்றும் பண்ணல. சேர் வரச்சில வந்து அவங்க கூட இந்த பாடிக்கிட்டா இருப்பாங்களா, ஒரு ரசிகர் தம்பி வந்து அவங்க வந்து மாலை போட வரச்சில அவங்க வந்து பிடிச்சி தள்ளிட்டாங்க. வந்து ஏதோ சூட் கேஸ்லாம் வச்சுருந்தாங்க, அவங்க பிடிச்சி இது பண்ணிட்டாங்க. பண்ணிச்சு எனக்கு பவுன்சர் கிடையாது, பவுன்சர் இல்லை. விஜய் சார் வந்து பார்க்க முடியாது. விஜயனை வந்து எல்லாத்தையுமே வந்து கிட்டி பார்க்க முடியாது. ஏன்னா ஒருத்தர் ஒரு பிடிச்சி தள்ளி விட்டாங்க. தள்ளி விடச்சுல அந்த பையன் வந்து 8 அடி உயரம், அதில் கீழே விழுந்துட்டாங்க தம்பி. ஏதாவது ஒன்று ஆயிட்டேன்னா அது நம்மளுக்கு சங்கடமாக இருந்துச்சு. தள்ளக்கூடாது. ஒரு வீடியோ பார்த்தேன், இன்ஸ்டாவில் போட்டிருக்கேன், சீமான் பேசியிருக்கான், அந்த பையன் பேசுறான். நான் இப்போ இன்ஸ்டாவில் வீடியோ போட்டேன், தம்பி நீ படி வாங்கு, அரசியல் பேசுறதுக்கு ஒரு வயசு உண்டு, அப்பந்தான் பேசணும். இதை வீடியோ போடுறதுக்கு என்ன கண்ட மணிக்கு ஆசை.
Tamilaga Vettri Kazhagam த்தில் இருக்கவங்கலாம் தற்கூரிகள், பெருசா எதுவும் அறிவு இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அறிவு இல்லாமலாம் இல்லை.
ஆ.
என்னன்னாச்சுன்னா விஜய் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாமே, என் பையனே விஜய் தான் இருக்கான், 12 வயசு ஆகுது. விஜய் சார்னா ரொம்ப பாசமா இருக்கான், ரெண்டு பையனும். என் பொண்ணு பாசம் விஜய் சார் தான் பாசமா இருக்கா. என் வீட்டுல எல்லாமே விஜய் சார் தான் இருக்காங்க.
இறுதியா ஒரு போட்டோன்னு.
ஓய், இந்த பேயில போனே காட்டில இருக்கு நீங்க. சி, எரிச்சலா இருக்கு எனக்கு. அவனை அவன் மூஞ்சி சொல்லக்கூடாது நம்மளுக்கு. அவனையே காட்டில இருக்கு நீங்க. இப்ப அவனை பேசுனாலே எனக்கு கோவம் தான் வருது. எரும மாடு இந்த புள்ள தின்னு சவ போட்டு இருக்க மாதிரி வாயை வச்சுட்டு இருக்கான்.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
Vivo V60 Zeiss Portrait SO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
சூப்பர்ண்ணே. அண்ணே.
விஜய் சார்.
ஆமா. எப்படிண்ணே கட்சியில ஜாயின் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க.
நான் விஜய் சார் என்ன வந்து
கட்சியில ஜாயின் பண்ண போறதா சொல்றாங்க.
நானா விஜய் சார் நல்ல இது இதை பண்ணச்சில நம்ம ஜாயின் பண்ண தப்பு இல்லையே.
ஓகே, எதிர்பார்க்கலாம்.
ஆமாம், எதிர்பார்க்க இதில் என்ன இருக்கு?
சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே.
ஆமாம், நம்மளுக்கு வந்து சேர பிடிக்கும். எந்த இது ஒரு நல்ல விஷயம் பண்ணச்சில வந்து யாருக்கும் நம்ம ஆதரவு கொடுக்க வேண்டியதான். ஆமாம், அதெல்லாம் தப்பே கிடையாது.
ஓகே ஓகே ஓகேண்ணே.
நான் என் குணத்தை நான் சொல்கிறேன், அது மற்றவங்க எப்படின்னு தெரியல.
சூப்பர், புரியுது.
நல்ல விஷயம் செய்யச்சில யாராக இருந்தாலும் ஆதரவு கொடுக்க வேண்டியதான்.
சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே.
ஆமாம், எனக்கு சேரை பார்க்கணும்னு ஆசையாக தான் இருக்குது.
ஆ.
சேரை பார்த்து ஒரு பொன்னாடை போடணும். நான் கட்சின்னு அடிப்படையில் இல்லை, எனக்கு விஜய் சேரை பார்க்கணும்னு எனக்கு ஆசையாக தான் இருக்குது.
ம். ஓகே,
போய் பார்த்து என்றைக்கும் சந்திப்பு வாக்கி கிடைக்கும், அன்னைக்கு இன்ஸ்டாவில் வீடியோ போடுவேன்ட்டு இருக்கேன்.
சூப்பர்ண்ணே. உங்கள் தொகுதியோட வேட்பாளராக நீங்கள் நிற்கணும் அப்படின்னு விஜய் சார் சொன்னாங்கன்னா நிற்பீங்களா?
நான் என் தொகுதியில்
ஆ.
ஐயோ யானே இப்படி காமெடிலாம் பண்றீங்க நீங்க.
ஏண்ணே உங்க தொகுதியில நிக்க?
வேண்டானே, வேண்டாம்.
ஆ.
எந்த எல்லாம் அன்பா இருப்பாங்க, அது நம்மளுக்குலாம் அந்த அந்த மாதிரி இதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம்.
ஆ. ஓகே, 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 புரியுது.
நம்மளுக்கு
நேத்தி மாநாட்டுல பேசுனதை பார்த்தீங்களா விஜய் சார் பேசுனதை?
ஆமா நல்லா இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு? ஓகே.
என்னென்ன சேர் வரச்சில சேர் தப்பு பண்ணல, சேர் ஒன்றும் பண்ணல.
ம்.
சேர் வரச்சில வந்து அவங்க கூட இந்த பாடிக்கிட்டா இருப்பாங்களா, ஒரு ரசிகர் தம்பி வந்து அவங்க வந்து மாலை போட வரச்சில அவங்க வந்து பிடிச்சி தள்ளிட்டாங்க.
ம். ம். ம்.
அது எனக்கு பார்த்தா கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு.
ஓகே.
அது விஜய் சார் பண்ணல, அவங்க அந்த பாடிக்கிட்ட வராங்களா பவுன்சர் பண்ணிட்டாங்க.
ஆ. பவுன்சர்.
பவுன்சர் கிடையாது இது, பவுன்சர் கூட கிடையாது இது.
ஓகே. ஆ. ஆ.
பவுன்சர்னா அவங்க கருப்பு ட்ரெஸ்ல போட்டிருப்பாங்க.
கட்சி நிர்வாகிகளா?
இது இல்லை, இது வந்து ஏதோ ஒரு சூட் கேஸ்ல வச்சுருந்தாங்க, அவங்க பிடிச்சி இது பண்ணிட்டாங்க.
ஓகே, ஓகே, ஓகே. ஓ, ஓ.
பண்ணிச்சுன்னா எனக்கு பவுன்சர் கிடையாது, பவுன்சர் இல்லை அது யாருன்னு தெரியல.
ஆ.
பண்ணிச்சுன்னா அந்த பையன் வந்து தள்ளி விடக்கூடாது. இப்போ வரச்சுல நம்ம எல்லாருமே இப்போ விஜய் சார் நடந்து வராங்க, ஒரு ஆசையில வருவாங்க.
ஆமா, ஆமா. கண்டிப்பா.
ஆனால் எல்லாத்தையுமே நம்ம சார் பார்க்க முடியாது, விஜய் சார் வந்து பார்க்க முடியாது. விஜயனை வந்து எல்லாத்தையுமே வந்து கிட்டி பார்க்க முடியாது.
ஆமா, ஆமா.
ஏன்னா ஒருத்தர் ஒரு இத்தனாயிரம் மக்கள்கிட்ட அவங்க எல்லாம் போய் பார்க்கணும்னா பார்க்கலாம் முடியாது.
ம்.
அவங்க வரச்சில இவங்க வந்து அவங்கள பாதுகாத்துட வேண்டியதான், தள்ளுங்க கிட்ட போவாங்கன்னு சொல்ல வேண்டியதான்.
ஓகே.
யாராக இருந்தாலும் நம்ம சொல்லக்கூடிய விஷயம்தான். ஏன்னா நாளைக்கு அவங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனைனா யார் பதில் சொல்லணும்?
புரியுது, புரியுது.
அவங்க தான் பதில் சொல்லணும்.
ஆமா, ஆமா.
அதனால அவங்க பாதுகாப்பு வைக்க வேண்டியதான். ஆனால் பிடிச்சி தள்ளி விட்டாங்க. தள்ளி விடச்சுல அந்த பையன் வந்து 8 அடி உயரம், அதில் கீழே விழுந்துட்டாங்க தம்பி.
ஆமா, ஆமா, ஆமா.
ஏதாவது ஒன்று ஆயிட்டேன்னா அது நம்மளுக்கு சங்கடமா இருந்துச்சு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
தள்ளக்கூடாது, யாராக இருந்தாலும் தள்ளக்கூடாது.
ஆமா.
ஆமாம்
ஏன்னா அது இல்லாம விஜய் சாருமே சொல்லியிருந்தாங்க, குழந்தைங்களை அழைச்சிட்டு வராதீங்க, ஏன்னா கூட்ட நெரிசல் இருக்கு, இவ்வளவு விஷயம் குழந்தை, அதை மீறியும் குழந்தைங்களை அழைச்சிட்டு அங்க போயிருக்காங்க.
ஆமாம் ஆமாம். அது என்னன்னா கூட்ட நெரிசலில் வந்து நம்ம வந்து ஒரு ஆசையில் நம்ம போயிடும், நம்ம சமாளிச்சிடுவோம். பிள்ளைகளுக்கு தெரியாது.
ம்.
கூட்டத்தில் மாட்டி ஏதாட்டும் ஒரு மூச்சு திணறல் ஆயிட்டேன்னா பிள்ளைகளுக்கு ஒன்றும் தெரியாது.
ஆமா.
அதனால வந்து எந்த கட்சியிலையுமே கூட்ட நேரத்தில் நீங்கள் போனால் போங்க, பிள்ளைகளை வந்து உங்க சொந்த பந்தத்தை விட்டுட்டு நீங்கள் போங்க. நீங்கள் பிள்ளைகளை அழைச்சிட்டு நீங்கள் போய் அதில் உயிர் பிள்ளை ஆகிட்டேன்னா பழி வந்து யார்கிட்ட வரும்? யார் நடத்துகிறாங்களோ அவங்களுக்கு தான் பழி வரும்.
ஓகே.
அந்த இது ஆகாது.
புரியுது, புரியுது.
ஆமாம். அதே மாதிரி சின்ன பசங்க வந்து சில கட்சிகளை வந்து வெளி கட்சிக்கு இப்போ ஒரு வீடியோ பார்த்தேன், இன்ஸ்டாவில் போட்டிருக்கேன் பாருங்க.
சூப்பர். ஆமாண்ணே, ரொம்ப சின்ன பையனே அரசியல் பேசுறது அதெல்லாம் நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
பேசக்கூடாது.
ஆ.
சீமான் பேசிட்டு இருக்கான், அந்த பையன் பேசுறான். நான் இப்போ இன்ஸ்டாவில் வீடியோ போட்டேன், தம்பி நீ படி வாங்கு, அரசியல் பேசுறதுக்கு ஒரு வயசு உண்டு, அப்பந்தான் பேசணும்.
ஆ. ம். ஆமா.
இதை வீடியோ போடுறதுக்கு என்ன கண்ட மணிக்கு பேசுறான்.
நுனிப்புள்ள மெஞ்சிட்டு பேசிடுறாங்கண்ணே.
ஆமாம், அது அப்படிலாம் பேசக்கூடாது. இப்போ அரசியல் பேசுனா வாங்குறாங்க.
ஆ.
அரசியலுக்கு அரசியல்வாதி வந்து எல்லாருமே அவங்க வந்து பேசுவாங்க, எதை பேசணுமோ அதை தான் பேசுவாங்க, அனாரியம் பேச மாட்டாங்க.
ஆமா.
சரி, சின்ன பசங்க என்ன ஆர்வ குரல்ல பேசிடுறாங்க, அது வந்து மற்றவங்கள வந்து ஒரு இதாக பேசக்கூடாது.
இந்த வார்த்தையை வந்து தொடர்ச்சியா அந்த சோசியல் மீடியால என்ன சொல்றாங்கன்னா, விஜய் கட்சியில இருக்காங்களே தவெக Tamilaga Vettri Kazhagam த்துல இருக்கவங்கன்னா தற்கூரிகள், பெருசா எதுவும் அறிவு இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அறிவு இல்லாமலாம் இல்லை, அப்படிலாம் கிடையாது.
ஆ.
என்னென்னாச்சுன்னா விஜய் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாமே இளம் வாலிப பையங்க.
ம்.
அதனால வந்து அவங்களுக்கு வந்து எதை எப்படி பேசணும்னு சொல்லி இப்போ ஒன்றும் தெரியாது.
ஆ.
நான் அவங்களுக்கு 18 வயசு கீழே தான் இருப்பாங்க.
ம்.
அப்போ 16 வயசு 15 வயசு.
ஓட்டே போட முடியாது 18 வயசுக்கு.
என் பையனே விஜய் தான் இருக்கான்.
ஆ.
என் பையனே சொல்கிறான், எனக்கு என் பையன் ஓட்டு கிடையாது, 12 வயசு ஆகுது.
ஓட்டு கிடையாது, ரசிகரா இருந்துக்கலாம். ஆ.
விஜய் சார்னா ரொம்ப பாசமாக இருக்கான் ரெண்டு பையனும். என் பொண்ணு பாசம் விஜய் சார் தான் பாசமாக இருக்கா.
ஆ. ஓகே.
என் வீட்டில் எல்லாமே விஜய் சார் தான் இருக்காங்க.
ஓ!
என் தம்பி பிள்ளைகள், என் பிள்ளைகள், தங்கச்சி பிள்ளைகள் எல்லாம் விஜய் சார்னா ரொம்ப உயிர்.
அது ரசிகர்களா?
ரசிகர்கள் அவங்க வந்து இந்த கூட்டத்துக்கு பேசல, மைக்கு கொடுத்து பேசல, அவங்க வந்து இதை அறியாமல் தெரியாமல் பேசிடுறாங்க.
ஆ.
அப்படிலாம் யாரும் கிடையாது.
ஓகே.
அவங்களுக்குன்னு வயசு வரச்சில எல்லாமே மாறும்.
சூப்பர்ண்ணே. ஆனால் அடுத்து என்னென்ன இப்போ டாப்பு குக்கு டூப்பு குக்கு போயிட்டுருக்கு. சீசன் 2 ரொம்ப நல்லாவே போயிட்டுருக்கு. 2 எபிசோட் ரிலீஸ் ஆயிடுச்சு. அடுத்தடுத்து அதில் இருக்கக்கூடிய சஸ்பென்ஸ் என்ன, இந்த ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் என்னங்கிறத நாங்கள் பார்க்க தான் போகிறோம். GP muthu அதில் என்னென்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறத.
GP muthu என்ன, GP muthu GP muthu மாதிரி இருப்பார்.
ஆனால் சொல்ல வந்துட்டேன், 2-3 படங்கள் கமிட் ஆகிட்டீங்க அப்படிங்கிற விஷயங்கள் போயிட்டுருக்கு. ஒரு பெரிய ஹீரோவுடைய படத்துலையும் கமிட் ஆகிருக்கீங்க.
ஆமாம், பேசிட்டு இருக்காங்க. வரும், கண்டிப்பாக வரும்.
அதை பற்றின அப்டேட் வந்துருமாண்ணே?
வரும் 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 வரும். நானும் அதை நம்மளும் வந்து நானும் படங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து போய்கிட்டு தான் இருக்கேன்.
சூப்பர்ண்ணே.
இப்போ படங்கள் பார்க்கணும், படம் நடிக்கணும், வாங்கணும்னு ஆசை இருக்க தான் செய்யுது. நானும் சிலவங்க டேரக்டர்லாம் பார்த்துட்டு வாங்கி பேசிட்டு வச்சுட்டு தான் இருக்கேன். ஏன்னா என்ன நம்மளுக்கு நான் தான் எனக்கு ஆட்கள் வருவாங்க, நான் தற்பெருமையாக இருக்கக்கூடாது.
ம். நீங்கள் ஆடிஷன் போகிறீங்க?
நான் போகிறேன், நான் டேரக்டரை பார்க்க போகிறேன், ஒவ்வொரு டேரக்டரை பார்த்து பேசுகிறேன்.
ஓ. ஆ.
ஒரு சின்ன வாய்ப்பு கொடுங்க, அது கொடுங்க, நான் பேச தான் செய்கிறேன். அது நம்ம தான் போடணே. ஆக நம்மளுக்கு நம்ம வந்து இன்ஸ்டாவில் பெரிய ஆளாக இருக்கோம், நம்ம யூடியூப்பில் பெரிய ஆளாக இருக்கோம்னு நம்மளுக்குலாம் அப்படி வராது. நம்மளா தேடி போடணே. எந்த கதையுமே அப்படி தான்.
சூப்பர்ண்ணே.
ஆமாம், யாருமே
கரெக்டாக உணர்ந்தீங்க, அதனால சொல்கிறீங்க. உணர்ந்தீங்க, அதனால சொல்கிறீங்க.
நான் அன்னைக்கும் இப்படி தான், இன்னைக்கும் இப்படி தான்.
Super super. அண்ணா, இது ஆக்டிங் கிளாஸ் போக போகிறேன் நீங்கள்?
ஆனால் என்ன ஆமாம், ஆடி பேசிட்டு தான் இருக்கேன்.
இல்லை, ஆக்டிங் கிளாஸுக்கு ஐ மீன் கற்றுக்கிறது.
அதான் ஆக்டிங் கிளாஸுக்கு நான் எல்லாம் பேசிட்டு தான் இருக்கேன்.
ஓகே ஓகே, சூப்பர்ண்ணே.
அது உடனே இது பண்ண முடியாது. அது இங்கே வீடு பக்கம் பார்த்தீங்களா, வீடை பார்த்துட்டு ஆக்டிங்கில், ஏன்னா இப்போ வந்தால் ஷூட்டிங்கில் 5 நாள் இருக்கேன், ஊருக்கு போயிடுறேன்.
ஆமாம் ஆமாம்.
வீடுன்னா அப்படி இல்லை, இங்கே இருப்போம். அப்போ காலையில் ஒரு மணி நேரம் நம்ம ஆக்டிங் கிளாஸுக்கு ஒதுக்கிட்டு போயிட்டு வந்தால் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம போக முடியாது.
சூப்பர்ண்ணே.
இப்போ ஷூட்டிங்கில் போனால் கரெக்டாக இருக்கும். ஷூட்டிங் முடிக்கிறதுக்கு 1 மணி 2 மணி ஆயிடுது. இப்படி தூங்குறதுக்கும் அடுத்த நாளுக்கும் இதாக இருக்குது. வீடை பார்த்துட்டு கண்டிப்பாக ஆக்டிங் கிளாஸ் போய் நம்ம சில விஷயங்கள் படிக்கணும். நிறைய விஷயம் இருக்குண்ணே, படிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது உலகத்தில். இந்த கற்றது என்னது அது பல சொல்லுவாங்களே,
கற்றது கையளவு, கல்லாது உலகளவு.
ஏன் இன்னும் ஏக படிக்க விஷயம் நிறைய இருக்குது.
ஓகே
படிச்சுக்கிட்டே இருக்கலாம். இந்த காலங்கள் போக இன்னும் நிறைய விஷயம் படிச்சுட்டே போகலாம்.
ஓகே ஓகே, சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. ரொம்ப சந்தோஷண்ணே உங்களோட நேரத்தை எனக்கு ஒதுக்குனதுக்கு. நிறைய விஷயங்கள் பகிர்ந்தீங்க. நீங்கள் சொன்ன விஷயங்கள் சில சமயம் தவறாக வெளில போகுது, அதை ஒண்டியும்.
அது தவறாக போனால் அது எனக்கு ஒன்றும் அப்படின்லாம் வராது.
ஆனால் நீங்கள் எந்த ஒரு விஷயமும் தவறாக நினச்சி பேசல.
ஏன்னா எனக்கு வந்து நான் தவறாக நினச்சி பேசலை.
சூப்பர்ண்ணே.
எனக்கு என் பிள்ளைகளுக்கோ எதுக்கோ ஒரு ஆபத்து வரச்சில வந்து எந்த தாப்பன் தாயை தான் செய்தால் துடிக்க தான் செய்வாங்கண்ணே. அது யாராக இருந்தாலும் அப்படி தான். இப்போ என்னை பற்றி தவறாக பேசுகிறாங்க, என்னை பற்றி தவறாக இது பண்ணுறாங்க, அவங்களுக்கு வரக்கூடாது, எந்த விஷயம் வரக்கூடாது. அந்த நிலைமையில இப்போ என் நிலைமையில பிள்ளைகள் நாய் கடிச்சிட்டு அவங்க இதே நிலைமையில இருந்தாச்சுன்னா அவங்களும் துடிக்க தான் செய்யும். ஆக யாருக்குமே ஒரு தாய் தாப்பன் துடிக்க அந்த இதை நம்ம பேசுகிறோம் தவிர நம்ம யாரையுமே அநாகரிகமாக பேசலை.
இறுதியாக ஒரு ஃபோட்டோண்ணே.
ஓய், இந்த பேயில போனே காட்டில இருக்கு நீங்க. சி எரிச்சலா இருக்கு எனக்கு. அவனை அவன் மூஞ்சி சொல்லக்கூடாது நம்மளுக்கு. அவனையே காட்டில இருக்கு நீங்க. இப்ப அவனை பேசுனாலே எனக்கு கோவம் தான் வருது. எரும மாடு இந்த புள்ள தின்னு சவ போட்டு இருக்க மாதிரி வாயை வச்சுட்டு இருக்கான்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
அதான் மிஸ்டர் கோல்டு, தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.